அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் உங்கள் கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப் போகிறார். நீங்கள் ஜெபத்திலே கண்ணீரோடு நீங்கள் ஜெபிக்கிற அந்த ஜெபங்களுக்கு தேவன் என்று ஒரு பதிலை அனுப்புகிறார். ஆமென். வசனம் சொல்லுது பாருங்க, சங்கீதம் 126:5, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் தான், ஆனால் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். யோசிச்சு பாருங்க, விதைக்கும் பொழுது கண்ணீரோடு விதைக்கிறானா, ஆனா அறுக்கும் பொழுது கம்பீரத்தோடு அறுக்கிறான். ஆமென். அப்போ நம்முடைய ஜெபங்கள், சில நேரம் நம்ம அழுகிறோம், ஜெபிக்கிறோம், இந்த பிரச்சனை மாறணுமே, என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணுமே, என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுமே, இந்த கடன் அடைக்கணுமே, இல்ல நம்ம அழுகிறோம், ஜெபத்தில் அழுகிறோம். அது எப்படியாக இருக்குதுன்னா, கண்ணீரோடு விதைக்கிறவனை போல இருக்கிறது. கண்ணீரோடு விதைக்கிறான், நம்பிக்கை இல்லை, ஓரத்துல ஏதோ ஒட்டிட்டு இருக்கு நம்பிக்கை, வாழ்க்கை மாறும்னு. ஆனா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலை நல்லா இல்லை. கண்ணீரோடு விதைக்கிறேன், ஆனா விதைக்கிற விதையை விளைய செய்கிறவர் தேவன். ஆமென். உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர் தேவன். நீங்கள் விதைத்த விதைகளை அறுவடையாய் மாற்றுகிறவர் தேவன். ஆமென். விளைச்சல்களை பெருக பண்ணுகிறவர் தேவன். அவர் சொல்லுகிறார், நீ கம்பீரத்தோடு அறுப்பாய், நீ கம்பீரத்தோடு அறுப்பாய். ஆமென். அப்ப ஜெபம் என்பது விதையாக விதைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நீங்க கண்ணீரோடு விதைத்திருக்கிறீங்க. நிச்சயமாய் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், ஒரு கம்பீரமான அறுவடை நீங்கள் அறுப்பீர்கள். ஆமென். ஒருவேளை உங்க பிள்ளையோட ரட்சிப்புக்காக ஜெபித்து இவன் இப்படி மோசமா போயிட்டானே பிரதர் அழுதுட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், கம்பீரத்தோடு இருப்பாய், நான் அவனை சந்திப்பேன் என்று சொல்லுகிறார். ஆமென். வேதத்தில பார்க்கிறோம், அன்னாள் பாருங்க, குழந்தை இல்லாம அவள் தன் இருதயத்தை தேவ சந்நிதியில் போய் ஊற்றுகிறாள். மனங்கசந்து அழுது கேட்கிறாள், எனக்கு ஒரு குமாரன் வேண்டும், எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று கேட்கிறாள். மனங்கசந்து அழுகிறாள், கண்ணீரோடு விதைக்கிறாள். ஆண்டவர் அவள் அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார் பாருங்க. ஒவ்வொரு வருஷம் அழுகுறாங்க, ஆனா அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏலி பார்த்துட்டு சொல்றாரு, நீ சமாதானத்தோடு போ, இஸ்ரவேலின் தேவனிடத்துல நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு செய்வாராக, கட்டளையிடுவாராக என்று சொன்னான். அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வசனம் சொல்கிறது. சாமுவேல் இன்னும் வரல, ஆனா இவ ஒரு தீர்மானம் எடுக்கிறா, வார்த்தையை பெற்றுக்கொண்டேன், இனி துக்கமுகமாய் இருக்க மாட்டேன். நம்ம நிறைய நேரம் என்ன பண்ணிடுறோம்னா, அற்புதம் நடந்த பிறகு நான் நம்புறேங்க, அற்புதம் நடந்த பிறகு நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன், இப்ப நான் வருத்தப்பட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா விசுவாசம் என்பது எப்படின்னா, அற்புதம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அற்புதம் நடந்தது போல் இருக்கும் பாருங்க, அதான் விசுவாசம். சாமுவேல் இன்னும் வரல, இன்னும் நிந்தை தான், இன்னும் அவங்கள மனக்லேசம் உள்ள ஸ்திரியா தான் அவளை பாக்குறாங்க, இன்னும் அவங்கள ஒடுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் அந்த சொல் வார்த்தைகளினால் அவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா இந்த அம்மா என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இனி நான் துக்கமுகமா இருக்க மாட்டேன், இனி நான் துக்கமுகமா இருக்க மாட்டேன்.
கண்ணீரோடு நான் விதைத்துட்டேன், இனி நான் கம்பீரமாய் அறுக்க போகிறேன் என்று அவள் விசுவாசத்தில் இருந்தாள். தேவன் அந்த வருஷத்தில் ஒரு அற்புதம் செய்தார். அவள் அழகான ஒரு ஆண் பிள்ளையை பெற்றாள். சாமுவேல் இந்த பூமிக்கு வந்தான். ஆமென். என்று நான் சொல்லுகிறேன், விசுவாசத்துல இனி நான் துக்கமுகமா இருக்க மாட்டேன். தீர்மானம் எடுங்க. இனி என் பிள்ளையை குறித்து நான் அழுக மாட்டேன். இனி என் பிள்ளையை பற்றிய கவலை எனக்கு இருக்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் என் பிள்ளை கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது. என் பிள்ளையின் எதிர்காலம் கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது. என்னுடைய எதிர்காலம் கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது. நான் கண்ணீரோடு விதைத்து விட்டேன், இனி நான் கம்பீரமாய் தான் அறுக்கப் போகிறேன் என்று விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். விசுவாசத்தில் எதிர்பார்த்திருங்கள். கம்பீரமான அறுவடை உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. அந்த சாமுவேல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாய், அந்த சாமுவேல் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவனாய், தேவன் பேசுவதை கேட்கிறவனாய், நியாயாதிபதியாய் வெளிப்பட்டான். நான் சொல்லுகிறேன், நீங்க கம்பீரமாய் இருக்க போகிறீர்கள். அன்னாளுடைய இருதயம் அதுக்கப்புறம் எப்படி இருந்து யோசிச்சு பாருங்க. அவர் கம்பீரமா இருந்திருப்பார். தேவனின் சத்தத்தை கேட்டார்கள் இல்லையா? நான் சொல்லுகிறேன், கம்பீரமாய் இருப்பீர்கள், கம்பீரமாய் இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி போடுவார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். இனி துக்கமுகமாய் இருக்க வேண்டாம். இனி மகிழ்ந்து களி கூறுங்கள், இனி மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். புறஜாதிகளும் சொல்லுவார்கள், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.